இயற்கை எழில் சூழ, மலைகள் சூழ உலக பிரசித்தி பெற்ற புண்ணிய ஸ்தலமான அருள்மிகு மனோன்மணி உடனமர் வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலில் தான் இருக்கோம். சிவலிங்கத்தில் எங்குமே இல்லாத நெற்றிக்கண் இங்கே உள்ள சிவலிங்கத்தில் நெற்றிக்கண் இருக்குது. வேறெங்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு இருக்குது. வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்குறோம்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வித்தியாசமான வழிபாட்டு முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப். இந்த திருக்கோயிலோட ஸ்தல வரலாறை பற்றி இந்த கோவில் பூசாரி என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
வணக்கம், என் பெயர் வேலுச்சாமி. நான் அருள்மிகு வெள்ளியங்கிரி திருக்கோவில். அரச மரம் ஒன்று இருந்தது. அரச மரத்துக்கு அடியில் லிங்கம் மட்டும் இருந்தது. அதுக்கு முன்னாடி இருந்த லிங்கம் வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. அந்த அந்த லிங்கம் வந்து மழை பெஞ்சு வெள்ளத்தில் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்போ வந்து அந்த டைமிங்கில் அந்த 200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்கள ட்ரைபல்ஸில் ஒருத்தர் அவர் வந்து சாமி ஆடி, அவங்க வந்து சாமி ஆடி நதிக்குள்ளிருந்து எடுத்து கொண்டு வந்து வச்சது தான் இந்த லிங்கம்.
பழங்குடியினர்
அப்புறம் இந்த மரம் வந்து
வேற எந்த லிங்கமும் செட் ஆகலை நீங்கள் இந்த கோயிலுக்கு செஞ்சது
இல்லைங்க. இப்போ அந்த 1985க்கு அப்புறம் மரம் வந்து சாஞ்சு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த கோவில் கட்டும்போது புதுசாக வந்து சரி கோவில் நம்ம கட்டுறவங்கனால லிங்கமும் புதுசாக செஞ்சுக்கலாம்னு சொல்லி செஞ்சாங்க. அந்த லிங்கம் எதுவுமே சரி வரல, எல்லாமே ஒன்றா கடைசியில் பின்னமாயிருது.
முடியல, செய்ய முடியல. ஓ,
இல்லாட்டி அந்த செய்யறவங்களுக்கே ஏதாவது ஒன்று இதாயிடுது.
பிரச்சனை ஆகுது.
இல்லை இதே லிங்கம் தான் வைக்கணும்னு சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து இது பண்ணி முடிவு பண்ணி ஆவுடையார் மட்டும் வடித்தது. லிங்கத்தோடைய மேல் பகுதி அப்படியே வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுயம்புக்கும் சேராது, வடித்ததுக்கும் சேராது, ரெண்டுமே அல்லாத ஒரு லிங்கம் மாதிரி.
எடுத்து வச்சுட்டேன்.
இந்த லிங்கத்தில் வந்து நாங்கள் 2 கண்ணு நெற்றி கண்ணு மட்டும் கோல்டில் வச்சுருக்கிறோம். அதில் வந்து இப்போ நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா லிங்கம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அபிஷேக பூஜை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அந்த லிங்கத்தோட ஷேப் தெரியும்.
தெரியும்.
அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் எந்த சிவன் கோயில் போயிட்டீங்கனாலும் எல்லா சிவன் கோயிலையுமே நெற்றிக்கண் வந்து வச்சிருக்கவே மாட்டாங்க. இந்த கோயிலில் மட்டும்தான் வச்சுருப்பாங்க.
நெற்றிக்கண்.
இது ஒரு தனி சிறப்பு.
பிப்ரவரி 1லேருந்து
பிப்ரவரி 1லிருந்து மே 31 வரைக்கும் நீங்கள் வந்து போய்க்கலாம்.
பலா போகலாம்
அந்த 4 மாதம் மட்டும் எனி டைம் போகலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு மேலே ஏறக்கு வந்து அலௌடு இல்லை.
கிடையாது.
முதல் மலை பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை விநாயகர் கோயிலுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது மலை வந்து பாம்பாட்டி சுனை அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது மலை வந்து பார்த்துட்டிங்கன்னா கைதட்டி சுனைன்னு சொல்லுவாங்க. நாலாவது மலை வந்து ஒட்டன் சமாதி அப்படி சொல்லுவாங்க. அஞ்சாவது மலை வந்து பீமன் கலியுருண்டை அப்படி சொல்லுவாங்க. ஆறாவது மலை வந்து ஆண்டி சுனைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு ஆறு மாதிரியே இருக்கும், கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸுக்கு இருக்கும். அங்கே வந்து எல்லாம் குளிச்சுட்டு ஏழாவது மலை. நீங்கள் வந்து நினச்சா மட்டும் வந்துட முடியாது. அது வந்து அவர் நினச்சா மட்டும்தான் இங்கே வந்து வரவே முடியும். இன்னொன்று என்னென்னா, இங்கே நீங்கள் வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அவர் வந்து எல்லா நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு வந்து நடத்தி கொடுத்துருவாரு.